திருச்சிற்றம்பலம். திருவாசகம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இதனுடைய பொருள், ஐந்தெழுத்து மந்திரமாகிய நமச்சிவாய என்பது ஓயாமல் ஒலித்து வாழ்வதாகுக. ஒப்பற்ற தலைவனாகிய சிவபெருமானின் ஈடில்லா இணையடிகள் என்றும் வாழ்வதாகுக. கண்ணிமைக்கும் நேரமும் எனது உள்ளத்திலிருந்து அகலாதவனுடைய திருவடிகள் வாழ்வதாகுக. திருக்கோகழி என்னும் திருத்தலத்தினை ஆட்சி செய்து அருளிய சிவகுருநாதனின் மலரடிகள் வாழ்வதாகுக. சிவாகம நூற்பொருளாய் நிலை பெற்று அவ்வாகம நெறியினை பின்பற்றும் அடியவரை அணுகி அருள் செய்பவனுடைய பொன்னடிகள் வாழ்வதாகுக. அந்த பரம்பொருள் தனக்குத்தானே ஒருவனாகவும் பலராகவும் விளங்குபவன். அவ்வாறு விளங்குபவன் குருவாகவும் கடவுளாகவும் இருப்பவனே. அந்த பொன்னார் மேனியனின் பூங்கழல்கள் வாழ்வதாகுக. திருச்சிற்றம்பலம்.